இருக்கிறது தான் வாழ்க்கை. இப்ப சொல்லி தட்டுமா? ரெண்டே வார்த்தை உங்க மனசுல அப்படியே பதியணும். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். எதுக்கும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். அந்த துணிச்சல் மனசுக்குள்ள இருக்கணும். இப்ப நான் ரெண்டாவதா ஒரு கருத்து சொல்லி இருக்கிறேன். பிற நம்மிடத்துல ஏற்படுத்தின அபிப்பிராயங்கள்ல ரொம்ப அதிகமா போய் நாம கஷ்டப்படக்கூடாது. இந்த ஏஜ்ல உங்களை நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்னென்ன தகுதி வேணும், குவாலிபிகேஷன் என்னென்ன வேணும்? இப்போ உங்களால இங்க கீழே உட்கார முடியல, கால் மடிச்சு உட்கார முடியல, நிஜமாவே முடியல. பட் எங்களுடைய பள்ளிக்கூடத்து காலத்துல எல்லாம் நாங்க ரொம்ப வருஷம் கீழே தான் உட்கார்ந்து இருந்தோம். இப்ப வயதான பிறகு நாங்கெல்லாம் உட்கார முடியலன்னு சேர்ல உட்காடுறோம். அந்த காலத்துல மீட்டிங்கே கீழே தான் உட்காரணும், கீழே உட்கார்ந்து சாப்பிடணும், கீழே தான் உட்கார்ந்து இருக்கணும் வீட்டுல.